நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பேங்க் வேலைவாய்ப்பு வந்து யாரெல்லாம் காத்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அருமையான எஸ்பிஐ ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று வச்சுருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி பதினோரு காலி இடத்துக்கான நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புன்னு ஃபுல் டீட்டெயிலுமே வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெபுட்டி மேனேஜர் மற்றும் அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து project management, infra support and cloud operation, networking operation, I T architect, information security, regulator vacancies, backlog vacancies, இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான போஸ்ட்டுக்கான வேக்கன்சிங்க. டோட்டலாக வந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினோரு காலிடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து பிடெக் முடிச்சிருக்கோங்க, பிஇ முடிச்சிருக்கோங்க, எம்டெக் முடிச்சிருக்கோங்க, எம்எஸ்சி முடிச்சிருக்கோங்க, எம்சிஏ முடிச்சிருக்கோங்க, எம்பிஏ முடிச்சிருக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெபுட்டி மேனேஜர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் இருபத்தஞ்சி வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு வயசு உள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தொரு வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் முப்பது வயசு கொடுத்துருக்காங்க. இருபத்தொன்னுலேருந்து முப்பது வயசு உள்ள இருக்கவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ், பிடபிள்டி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து டெப்புட்டி மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபதுலேருந்து தொடங்கி தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பதுலேருந்து தொடங்கி எண்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட் நடக்குங்க. ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து இன்டர்வியூ நடக்குங்க. இன்டர்வியூவில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்களை செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டர் இன் தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, திருநெல்வேலி, புதுச்சேரியில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி கேண்டிடேட்ஸுக்கெல்லாம் வந்து நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். இந்த வேலை வாய்ப்பு வந்து இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீ கிளியர் பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணும்போது வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து உங்களோட டீட்டெயிலை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணி one time two time check பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க.